கும்பராசி அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் சுவாமிநாதன் ஜோதிடரின் அன்பான வணக்கங்கள். வருகின்ற குரு பெயர்ச்சி உங்கள் ராசிக்கு எப்பேற்பட்ட பலன்களை தரப்போகிறார் என்பதை இந்த பதிவில் விரிவாக சொல்ல போகிறேன். கும்பராசி அன்பர்கள் யாரெல்லாம் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இப்போ பதிவுக்குள்ளே போயிடலாம். வருகின்ற மங்களகரமான குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினெட்டாம் நாள், அதாவது ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன் மதியம் ஒரு மணி அளவில் குரு பகவான் பயிற்சியாகிறார். வருடத்திற்கு ஒரு முறை பெயர்ச்சியாகும் குரு பகவான் ஒரு சில காலம் வக்கரமாகவும் அதிசாரமாகவும் செல்கின்றார். குரு பகவான் கோச்சாரத்தில் ராசிக்கு ரெண்டு, ஐந்து, ஏழு, ஒன்பது, பதினொன்னில் சஞ்சரிக்கும் காலங்கள் சிறப்பு வாய்ந்தது என்று ஜோதிடத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கும்பராசி அன்பர்களே, இது நாள் வரை உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சரித்த காலத்தில் பல நன்மைகளை செய்து கொண்டிருந்தார். இப்போது அவர் உங்கள் ராசிக்கு நாலாம் இடமான சுகஸ்தானத்துக்கு பயிற்சியாகிறார். உங்கள் ராசிக்கு இரண்டுக்கும் பதினொன்னுக்கும் அதிபதியான குரு பகவான் நாலாம் இடமான மாத்ருஸ்தானம் சுகஸ்தானத்தில் பயிற்சியாகும் காலகட்டங்களில் அபரிவிதமான நன்மைகளை செய்ய போகின்றார். ஒரு சிலருக்கு வீடு வாகன யோகம் அமைய போகின்றது. தாய் வழி உறவுகளில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகப் போகின்றது. உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான தன வாக்கு குடும்பஸ்தானாதிபதியான குரு பகவான் நாலாம் இடமான சுகஸ்தானத்தில் பயிற்சியாகின்ற போது உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். சேமிப்புகள் இரு மடங்காகும். குடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் அகலும். கணவன் மனைவி இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். குடும்பத்தில் மங்களகரமான நிகழ்ச்சிகளை நடத்தி மகிழ்வீர்கள். பிரிந்தவர்கள் இணைவார்கள். உங்கள் வாக்கு பலிக்கும். திருமணமாகி நீண்ட காலமாக புத்திர பாக்கியம் இல்லாமல் இருக்கும் கும்பராசி அன்பர்களுக்கெல்லாம் புத்திர பாக்கியம் கிடைச்சிடும். இது நாள் வரை மனநிலையில் இருந்து வந்த இனம் புரியாத கவலைகள் மறையும். மனதில் உற்சாகம் பிறக்கும். உடல்நிலையில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலகும். உங்கள் ராசிக்கு நாலில் பெயர்ச்சியாகும் குரு பகவான் உங்கள் ராசிக்கு எட்டு, பத்து, பன்னெண்டை பார்ப்பது மேலும் சிறப்பு. எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தை குரு பகவான் பார்ப்பதால் நாள்பட்ட நோய்கள் விலகும். யாரெல்லாம் உங்களை உதாசீனப்படுத்தினார்களோ அவர்கள் எல்லாம் உங்களிடம் பேச காத்திருக்கும் நிலையை இந்த குரு பெயர்ச்சி காலத்தில் குரு பகவான் உண்டாக்குவார். நீங்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த ஒரு நல்ல தகவல்கள் இல்லம் தேடி வரும். வழக்குகளில் வெற்றி பெறுவீர்கள். எதிரிகள் தொல்லை இனி இல்லை. பத்தாம் இடமான ஜீவனஸ்தானத்தை குரு பகவான் தனது சமசப்தம பார்வையால் பார்ப்பதால் படித்த படிப்பிற்கு ஏற்றாற்போல் வேலை அமையவில்லையே என்று ஏங்கிக் கொண்டிருக்கும் கும்பராசி அன்பர்களுக்கெல்லாம் உங்களுக்கு ஏற்றாற்போல வேலைகள் அமையும். உத்தியோகத்தில் இருப்பவருக்கு பதவி உயர்வு கிடைக்கும். ஒரு சிலருக்கு வெளிநாடு யோகம் அமையும். கூட்டு தொழில் மற்றும் சொந்த தொழிலில் ஈடுபட்டிருக்கும் கும்பராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்தில் அபரிமிதமான லாபங்களை கொடுக்க போகின்றார். உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடமான அயன சயன போகஸ்தானத்தை குரு பகவான் பார்ப்பதால் சுப விரயங்கள் அமையப் போகின்றது. திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கும் கும்பராசி அன்பர்களுக்கெல்லாம் திருமணம் இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்தில் நடந்தேறும். தற்போது நீங்கள் ஜென்ம சனி பிடியிலும் மற்றும் ராகு கேதுவின் பிடியிலும் இருந்து அவஸ்தைப்பட்டு கொண்டிருப்பீர்கள். இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்தில் அனைத்து தடைகளும் நீங்கி குரு பகவான் உங்களுக்கு பல அற்புதமான நன்மைகளை செய்ய போகின்றார். ஆக மொத்தம் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு பல முன்னேற்றத்தை தரப்போகின்றது. அனைத்து துறைகளிலும் சிறப்பாக செயலாற்றி கொண்டிருக்கும் கும்பராசி அன்பர்களுக்கு ஒரு உற்சாகமான வருடமாக இந்த வருடம் அமையப் போகின்றது.
மிக முக்கியமான குறிப்பு,
வருகின்ற இந்த சிறப்பான குரு பெயர்ச்சி காலகட்டத்தில் கும்ப ராசி அன்பர்கள்
அணியும் ஆடைகளின் நிறம் மிகவும் முக்கியமாக கருதப்படுகின்றது. உங்களுக்கான நிறம் இந்த நிறத்தில் உடைகளை அணிந்தால் வருகின்ற குரு பெயர்ச்சி காலகட்டத்தில் குரு பகவானின் பரிபூர்ண பலன்களை பெறலாம்.
கருநீலம். இந்த திரையில் தெரியும் தரமான ஆடைகளில் உங்களுக்கான குறிப்பிட்ட நிறங்களை தேர்ந்தெடுத்து வாங்கி கொள்ளலாம். இதற்கான கூப்பனும் இதில் கொடுத்துருக்க தள்ளுபடி விலையில் கிடைக்கும். ஒரு ஆன்மீக நண்பரின் உதவியுடன் உங்களுக்காக இந்த பதிவில் நான் இதை கொடுத்துருக்கேன். இதற்கான லிங்க் வந்து நம்ம யூடியூப் சேனலில் டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அதனால் விருப்பம் இருக்கும் கும்பராசி அன்பர்கள் இந்த ஆடைகளை வாங்கி பயன்பெற்று கொள்ளலாம். உங்களுக்கான பரிகாரங்கள்: வருகின்ற இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்தில் வியாழந்தோறும் வியாழன் ஓரையில் நவ கிரகத்தில் இருக்கும் குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வர குரு பகவானின் பரிபூரண பலன்கள் உங்களை வந்து அடையும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.